அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த வீடியோ மூலியமா உங்களை தொடர்பு கொள்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஏசப்பா ஒரு வசனத்தை நமக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த வசனத்தை பத்தி நாம இப்ப பார்ப்போமா? கானாவூர் கல்யாணம் கேட்டிருக்கீங்களா? கானாவூர் கல்யாணம். இயேசு கானாவூர் கல்யாண வீட்டில் பண்ணின முதல் அற்புதமும் அதனுடைய மறைபொருளும் அதை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். இத இன்னும் கொஞ்சம் ஆழமா நாம தியானிப்போமா? கானாவூர் கல்யாண வீட்டுல ஏசப்பா செஞ்ச அற்புதம் தண்ணீரை திராட்சரசமா மாற்றினதா? இது என்னன்னு நம்ம கொஞ்சம் ஆழமா சிந்திப்போமா? இத நாம் ஆழமா தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் யோவான் ரெண்டாம் அதிகாரம் நாலுலிருந்து பத்து வசனம் நாம வாசிப்போமா? நமக்கு பழைய திராட்சை ரசத்தை பற்றி தெரிய வேண்டும். பழைய திராட்சை ரசம் பழைய உடன்படிக்கை. பழைய திராட்சை ரசம் பழைய உடன்படிக்கைக்கு ஒப்பாக இயேசு அநேக இடங்களில் கூறியிருக்கார். அது வலிகள் நிறைந்த மிகவும் கடினமான கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய கட்டளைகள் நிறைந்ததாக இருக்கிறது. அது மனித குலத்தின் ஒரு பாரம்பரிய வேலையாகவும் கடைபிடிக்க கடினமாகவும் இருந்தது இல்லையா? அது மனித குலத்தின் ஒரு பாரம்பரிய வேலையாகவும் கடைபிடிக்க கடினமாகவும் இருந்தது. அது எப்பொழுதும் ஒரு பாதுகாப்புக்கு ஆள் தேவை என்பதை உணர்த்தி கொண்டிருந்தது. இந்த பழைய திராட்சரசம் ஒரு காலத்தில், அதாவது ஒரு நேரத்தில் மிகவும் நன்றாக இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அதன் தன்மை மாறிவிட்டது. ஏனென்றால் அது மனிதனுடைய உண்மையான வாழ்க்கையை, ஜீவனை கொடுக்க முடியாததாக இருந்தது. லூக்கா ஐந்து முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டுல வாசிக்கும் போது, ஒருவன் புது திராட்சரசத்தை பழந்துருதிகளில் வார்த்து வைக்க மாட்டான். வார்த்து வைத்தால் புது ரசம் துருதிகளை கிழித்து போடும். ரசமும் சிந்திப்போம், துருதிகளும் கெட்டுப்போம். புது ரசத்தை புது துருதிகளில் வார்த்து வைக்க வேண்டும். அப்பொழுது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும்.
இல்லையா? அது எதை குறிக்கிறது என்றால் புதிய ஜீவன், புதிய ஆவி, இயேசு கொடுக்கிறதான இந்த பாக்கியங்கள், இந்த கிருபை, இந்த அன்பு எதுவும் பழைய உடன்படிக்கையிலேயோ இல்லை, வாழ்க்கையிலோ இல்லை, சேரக்கூடாததாகவும் பொருந்தாததாகவும் இருக்கின்றன. இயேசு கானாவூர் கல்யாண வீட்டில் அவர் திராட்சை ரசம் முடிந்து போன போது, அதாவது இல்லாமல் போன போது, அதை அவர் இன்னும் கொஞ்சம் திராட்சை ரசத்தை உருவாக்கவில்லை. மாறாக அவர் முன் இருந்ததை விட மேலான மிகவும் சுவையான திராட்சை ரசத்தை புதிதாக உருவாக்கினார். இந்த இரண்டிற்கும் வித்தியாசம் தெரிகிறதா? வித்தியாசம் தெரிகிறதா மக்களே? ஒன்று குறைந்து போனது, அதனால் இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்து ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை உருவாக்கல, கொண்டு வந்து ஊற்றவில்லை. அதற்கு பதிலாக தண்ணீரை ஊற்றி அதிலிருந்து புதிய ரசத்தை, எப்படி தண்ணீரை ஊற்றி அதிலிருந்து புதிய ரசத்தை, அதாவது புதிய ஜீவனை நமக்கு கொடுக்கிறார். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எவ்வளவு அருமையா பண்ணியிருக்காரு பாருங்களேன். அவருடைய முதல் அற்புதமே இதைத்தான் அவர் எடுத்த கூ எடுத்து கூற வந்திருக்கிறார் அப்படிங்கிறத பறைசாற்றுகிறதா இருந்தது. ஆனால் கொஞ்சம் கூட அவரை மேசியாதான் என்பதை அறியாத அந்த வேதபாரகர், பரிசேயர், சதுசேயர், புறஜாதிகள் எல்லாம் இணைந்து அவர் சொல்ல வந்ததையே அறிந்து கொள்ளக்கூடாதபடி கண்களும் அவர்கள் செவிகளும் இருதயமும் அடைக்கப்பட்டவர்களாய் இருந்தார்கள். இன்றைக்கும் நீங்களும் நானும் எல்லாரும் கொஞ்சம் நிதானித்து ஒவ்வொரு வசனத்தையும் தியானிப்போமானால், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த வசனங்களை தியானிப்போம்னா எவ்வளவு ஜீவ வார்த்தைகள் இருக்கிறது மக்களே. இந்த சுவிசேஷம் இந்த சுவிசேஷம் புத்தகத்துல சொல்லி இருக்கிற வசனங்களை நம்ம கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். மறந்து விடாதீர்கள்.
மக்களே, மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு இந்த வெளிப்பாடு இயேசு ராஜா நம்மை மீண்டும் மீண்டும் ஒரு முறை புதிதாக அந்த புதிய ரசத்திற்குள் பிரவேசிக்க சுவைக்க தந்த ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். நீங்களும் அதில் பிரவேசிப்பீர்களா? தயவு செய்து மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஒரு முறை, ஒரே ஒரு முறை ஆழமாக படிங்க, நிதானித்து படிங்க. இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே, எனக்கு சொல்லிக் கொடுங்க என்று கேளுங்க. அவர் கண்டிப்பா இதை செய்வார், இயேசு செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசுக்கே நன்றி.